வானத்தை பார்க்கும் பொழுது நீலக்கலராகவே இந்த காலை இருக்கிறது. ஆங்காங்கே மேகங்களும் தெரிகிறது. தினமும் பிபிசி தமிழ் செய்திகளை கேட்பது உண்டு. பிபிசி என்றாலே பிரிட்டிஷ் பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன். இது ஆங்கிலம், தமிழ் மற்றும் பல மொழிகளில் அவர்கள் செய்கிறார்கள், வாசிக்கிறார்கள். அது தவிர பல ஆவண படங்களையும் அவர்கள் ஆங்காங்கே தினமும் பல வெளியிடுகிறார்கள். தமிழ் செய்திகளும் நான் கேட்பதுண்டு. இந்த பிபிசி தமிழ் செய்தி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செய்திகளையும் தினமும் 5 முறையாவது பல நிகழ்வுகளை அது சொல்கிறது. உலகத்தை பற்றி, உலகத்திலே எந்தெந்த நாட்டிலே என்ன என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள அது மிக உதவியாக இருக்கிறது. ஆதலினால் உலகச் செய்தியை, அதுவும் பிபிசியின் உலகச் செய்தியை நான் கேட்பது எனக்கு தகவல் தெரியும் அந்த ஆர்வம் சரியாகவே இருக்கும். உலகத்திலே ஒவ்வொரு நாட்டிலுமே சில நாடுகளில் வெள்ளம், சில நாடுகளில் மழை, சில நாடுகளில் சண்டை சச்சரவு, உயிரிழப்பு, இன்னும் சில நாடுகளில் பசி கொடுமை. ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் பசிக்கு பலர் கஷ்டப்படுகிறார்கள், பசியினால், உணவில்லாமல், வேலையில்லாமல். ஆங்காங்கே சமாதான நடவடிக்கைகளையும் இந்த ஐநா சபை செய்து வந்தாலும் உலகத்தில் எது ஒவ்வொரு நாட்டிலும் எது எது எப்படி நடக்கணுமோ அது நடந்து கொண்டே வருகிறது. இந்த பூமியிலே இதுதான் சரி, இதுதான் தவறு என்று யாரும் சொல்வதற்கில்லை.
பருவகால சூழ்நிலைக்கு ஏற்ப மழையோ அல்லது கோடையின் தாக்கமோ அல்லது குளிரோ அல்லது பூகம்பமோ அல்லது சுனாமியோ போன்ற பல நிகழ்வுகள் உலகத்தில் நடந்து வருகிறது. அதை தெரிந்து கொள்வதால் என்ன நன்மை என்றால், இந்த உலகத்தில் நாம் மட்டும் தனியாக இல்லை. இந்த பூமியிலே, இந்த சென்னையிலே நாம் மட்டும் தனியாக இல்லை. நம்மை சுற்றி பல கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களெல்லாம் பல மொழிகளை பேசுகிறார்கள். பல கண்டங்களில் வாழ்ந்தாலும் பல மொழியில் பேசினாலும் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்களா என்றால் அது இல்லை, கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நம்மால் என்ன செய்ய முடியும்? நேற்று இரவு ஒருவர் சந்தித்தேன். சில நாட்களுக்கு பிறகு என்னை சந்தித்தார். பேசிக்கொண்டிருந்தார். ஒரு விஷயம் சொன்னார். ஒரு பாட்டி, சுமார் 90 வயது. அவரது வயது முதுமையினால் அந்த பாட்டி கூணல் விழுந்து விட்டது. அதுவும் திருவிக்கா நகரில் அங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்கிறது, அது அருகாமையில்தான் வீடு என்று சொன்னார்கள். அந்த பாட்டியானது கூணமாக இருக்கக்கூடிய கூனி என்று சொல்கிறோமே, கூனி விழுந்த அந்த பாட்டியானது இறந்தபொழுது அந்த பாட்டி நிமிர்ந்து விட்டதாக அந்த செய்தியை சொன்னார். எனக்கு அது பற்றி எப்படி இது நிகழ்ந்தது, இது சாத்தியமா என்று யோசிக்கொண்டிருந்தேன். மேலும் சில விஷயங்களை நான் கவனித்ததுண்டு. அது என்னென்றால், சில வயது கடந்து அதிக வயது அவர்கள் வாழ்பவர்கள் உடல் சுருங்கி உயரமும் குறைந்து விடுகிறது. அதை நான் கண்கூடாகவே சிலரை பார்த்துள்ளேன். உயரமாக இருப்பார்கள், ஆனால் அவர்கள் கூனி உயரத்தையும் குறைந்து விடுவார்கள். அதையும் நான் பார்த்ததுண்டு. மற்றொரு விஷயம் அவர் சொன்னது என்னவென்றால், அவர் இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிவிட்டார். அவர் மாதா கோயிலுக்கு செல்வார். யாரெல்லாம் துன்பப்படுகிறார்களோ கேள்விப்பட்டு அங்கெல்லாம் சென்று அவருக்காக பிரார்த்தனை செய்வார்கள். நான் உங்களுடன் பேசி முடித்துவிட்டு வேறொருவருக்கு சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் சென்றார். இது நல்ல விஷயம்தான். மற்றவருக்காக நாம் பிரார்த்தனை செய்வது நல்ல விஷயம்தான். பாராட்டுதலுக்கு உரிய செய்திதான் அது. அவருக்கு வாழ்த்துக்கள். எத்தனையோ பேர்கள் இந்த அண்ணா ஆலயத்திற்கு வந்து சேவை செய்கிறார்கள். பலர் சாப்பிடுகிறார்கள், பலர் சேவை செய்கிறார்கள். அது ஒரு தொண்டு. அதுபோல பிரார்த்தனையும் ஒரு தொண்டாக அந்த நண்பர் ரமேஷ் என்பவர் செய்வது நல்ல செய்தி. அவருக்கு பாராட்டுக்கள் என்று சொல்லி இந்த காலை பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.